ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் போடுங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பேட்டில் த்ரூ the ஹெவனில் ஸோ சீசன் ஃபைவ்ல எபிசோட் ஒன் தேர்ட்டி எயிட் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா போன எபிசோட் பார்த்துட்டு ஏன்னா ஒரு வாரம் கிட்ட ஆயிடுச்சு நம்ம போன எபிசோட் பா போட்டு. ஸோ அதனால் பார்த்துட்டு வந்தீங்கன்னா கண்டினியூட்டி வந்து உங்களுக்கு வந்து தெளிவாக புரியும். ஸோ நமக்கு வாட்ஸ்அப் சேனலுக்கு ஜாயின் பண்ணிக்கங்க. ஓகே, இந்த வீடியோட ஸ்டார்டிங்கில் பற்றி எல்லாருமே வந்து மாற்றி மாற்றி சண்டை போட்டுருக்க. ஹீரோ என்ன பண்ண வர பப்பட்டில் அடிச்சு போட்டு போட்டுனா அந்த ஹெவன் லெவல் ஃபைட்டிங் ஸ்கில் வந்து தேடி போயிட்டு இருக்காங்க. நேரத்தில் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஹெவன் லெவல் ஃபைட்டிங் ஸ்கில் பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்கு. திடீர்னு இன்னொரு எனர்ஜி வந்து பிடிச்சிருக்கு. யாரான்னு பார்த்தா அந்த மிங்கு கைஸ். இந்த மிங்கு வந்து சொல்லிட்டு இருக்கான், இந்த மாதிரி வந்து ஹீரோட சொல்லிட்டு இருக்கா, நீ எப்போ எனக்கு ஒன்றும் இல்லை, கண்டிப்பாக உன்னை நான் கொல்லுவேன்டா அப்படின்ட்டு அவனை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்க. திடீர்னு ஹீரோ என்ன பண்ணுறான், அவன் பப்பட்டை வெளியிடுறாங்க. ஸோ நம்ம பப்பட்டை பார்த்தீங்கன்னா அந்த வேகத்தில் அவனை பிடிச்சி வந்து பொழக்க ஆரம்பிச்சிட்டு இருந்த இடத்துல. ஸோ அந்த ஸ்கில் வந்து பறந்து போயிட்டு இருக்க பப்பட்டை இருக்கு, நீ அவனை பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு பப்பட்டை கமாண்ட் கொடுத்துட்டு போக, பார்த்துக்கன்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக அவனை போட்டு பொழக்க ஆரம்பிச்சு என்ன இருக்கான், ஜுன் லெவல் பப்பாட்டி வந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி ஷாக்கில் போய் தான் பப்பட்டை பார்த்தீங்கன்னா கரையே கருணையே இல்லாமல் பாரபசமாக அடிக்கும். அது இவனுக்கு ஜஸ்ட் தப்பிக்க கூட டைம் கிடைக்கல, அந்த அளவுக்கு வேகமாக அட்டாக் பண்ணிட்டு இருந்த இடத்துல ஒரு இடத்துல அவனை அடிச்சு பின்னாடி தரோட பின்னாடி போன பாப்பட்ட வந்து கொடூரமாக அடிக்கும் போகிறான். அவனா செவுரு உடச்சிட்டு போயிட்டுருக்கான். அவன் என்னதான் டிஃபென்ஸ் பண்ண எக்கச்சக்க பஞ்ச் அடிச்சு பார்த்தா அவன் டிஃபென்ஸை திருக்கி விட்டு அவனை ரெடி அடிக்கும் பாருங்க. சுற்றிக்கிற அந்த யூனிவர்ஸ்லாம் தெரிச்சிட்டு போக ஆரம்பிக்கும். இந்த இடத்துல ஹீரோ என்ன பண்ணா அந்த ஹெவன்லி ஸ்கில்லை பற்றி அந்த இடத்துல பிடிச்சிருவாங்க. ஒரு வழியா அந்த ஸ்க்ரோல் வந்து பிடிச்சிட்டு, இது ஹெவன்லி ஸ்கில்லான கன்ஃபார்மாக தெரியல, ஆனால் கண்டிப்பாக அது நல்ல ஸ்கில்லாக தான் இருக்கும் நான் நினைக்கிறேன் அப்படின்னும் போதே பார்த்தா அந்த இடத்துல மிங்க வந்துடும். மிங்க தப்பிச்சு போய் ஹீரோ வந்துட்டு என்ன தப்பிக்க பார்க்குறியா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்ற போய் சொல்லிக்கிட்டு இருக்கா. பின்னாடி பார்த்தீங்கன்னா பாப்படுற டெசியோ யான் உன்னோட ஸ்ட்ரென்த் வச்சுலாம் வந்து உன்னால வந்து என்னாலும் தோக்கடிக்க முடியாது, வெறும் ஒன் ஸ்டார் டூசுன்றா நீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அதுவே போதுமே அப்படின்ட்டு அவன் என்ன பண்ணுறான், அவன் பப்பட்டை வந்து அவனை கூட இழுத்துட்டு தலைவன் வந்து ஃபைட் கேட்டுக்கிறான். அவன் ஹெவன்லி ரூலரை பார்த்தீங்கன்னா வந்து வெளியே எடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சண்டை ஆரம்பிச்சுட்டு இருக்க. ஹீரோ பார்த்தீங்கன்னா கருணையெல்லாம் போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறான். அவன் என்ன தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சண்டை போட்டுருந்தான் பார்த்தீங்கன்னா அந்த மிங்க ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து புரிஞ்ச ஆரம்பிச்சிட்டான். அவன் பவர் அதிகமாக அவனும் பெரிய பெரிய ஸ்வாடெல்லாம் வச்சு எடுங்க. தலைவன் அப்புறம் அசால்ட்டாக பார்த்தோன்னா அந்த டைமென்ஷன் ஒட்ட சொரிச்சு இது பண்ணுவோம். அவன் ஹெவன்லி ரூலர் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஜாயின் ரூலர் அந்த ஒரு டெக்கி யூஸ் பண்ணி சுத்த விட்டுக்கிட்டு இருப்பாங்க. வர்ற எல்லா ஸ்வாடும் தெரிச்சிட்டு இந்த மிங்கு விட்டா போதும் தான் சாமின்னு தெரிச்சு பண்ணுவான். அந்த இடத்துல வந்தால் டைமென்ஷன் ஓப்பன் பண்ணி தப்பிச்சு போடுவான். ஹீரோ என்கிட்ட தப்பிக்க முடியுமான்னு தலைவன் பார்த்தீங்கன்னா அந்த டைமென்ஷனுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து போக ஆரம்பிச்சிருவான். அந்த இடத்துல போய் முதுகுல ஒரே அடி அடிச்சு அடிக்கு பார்த்தீங்கன்னா அவன் திரும்ப அந்த டைமென்ஷன் ஒட்டச்சிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ரூயினுக்குள்ளே வந்து விழுக ஆரம்பிக்க அவனும் நம்பவே முடியல. தலைவன் ஒட்டனே பார்த்தீங்கன்னா வந்து எர்த்து சீலை போட்டு அவன் பாருங்க, காட் சீல் டெக்னிக்ல மூணு சீலை போட்டு உன் பிள்ளைகிட்டே போலான்ட்டு ஒரு அடி அடி பாருங்க. இவன் கண்ணுல மரண பயம் தெரியுது. எதிரில் அந்த சீலை வந்துட்டு இருக்கா வாங்க அடிக்க அவனை தெரிச்சிட்டு போய் ஆரம்பிக்கிறான். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இடத்துல அவனும் தெரிஞ்சு போயிருக்கேன். அந்த சீனில் நம்ம ஆளுங்க எல்லாருமே இருக்காங்க. ஸோ யாருக்காவது அடிபட்டுச்சா அப்படின்ற மாதிரி சொல்லி ஹீரோ கேட்டிருப்பேன். இல்லை அந்த பப்பட்ஸ் வந்து அடிச்சு போட்டது தான் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுப்பா அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி ஓகே, எல்லா ஸ்கில்லும் வந்து எல்லாரும் எடுத்துட்டாங்கன்னு கேட்டுருக்கேன். உடனே வந்து இந்த பொண்ணு வந்து ஸ்னேக் கேர்ள் வந்து சொல்லுவா, இல்லை இந்த மாதிரி வந்து இன்னுமே மூணு ஸ்க்ரோல் வந்து பேலன்ஸ் இருக்குன்னு சொல்லிருக்கா. ஆமாம், ஒவ்வொரு முக்கியமான வேலையை வந்து நிறைய வந்து நிறைய ஸ்க்ரோல்ஸ் வந்து அவங்க அவங்களுக்கு எடுத்து வச்சிருக்காங்க. ஆனால் இந்த சோல் பிளேசஸ் சேர்ந்தவங்க அவனுக்கு இது இது மேலே எதுவுமே வந்து நாட்டம் கட்டணத்தில். ஸோ ஐஸ் வேலி முதற்கொண்டு எல்லாருமே ஒரு ஸ்க்ரோல் இன்னுமே மூணு தான் பேலன்ஸ் இருக்குது. ஹீரோ சொல்லுவோம், இதில் ஆனால் கண்டிப்பாக எவன்லி ஸ்கில்னு சொல்ல முடியல, என்ன ஸ்கில் தான் பரவாயில்லனா. ஸோ அந்த இடத்தோட சென்டரில் பார்த்தீங்கன்னா சோல் பிளேசஸ் சேர்ந்து பார்த்தீங்கன்னா போக ஆரம்பிக்கிறானுங்க. அந்த இடத்துல கோர் போயிட்டு இருக்கான். அந்த இடத்துக்கு போகணும் திடீர்னு ஒரு பப்பட்டை தட்டிக்க ஆரம்பிச்சு இருக்கிற எல்லா பப்பட்டும் அந்த அது கிட்ட போகக்கூடாதுன்னு பாதுகாக்காது. சோல் பிளேஸ் அந்த சுற்றி சொல்கிறான் அந்த ஓல்டு கோசம் யாராவது பா வந்து சமாளிங்கடான்ட்டு சுற்றிக்கிறவங்கள போயிட்டு போய் இருக்கிற அந்த பப்பட்டை எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு இருக்கேன். ஃபைனலாக நான் வந்து வந்துட்டேன். இங்கே அந்த ஸ்கெலட்டன் இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு போயிட்டு சென்டரில் இருக்கிற சீல் பார்த்தீங்கன்னா இவன் வந்து வந்த உடனே பார்த்தீங்கன்னா அதுவும் ஆக்டிவாக இருக்கு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டூசெங் ஆஃப் காட் டூஷெங் அவரோட ஸ்கெலட்டன் பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ இந்த ஸ்கெலட்டன் அற்புதமாக இருக்குது. டூசெங்கோட பவர்ஃபுல்லான ஸ்கெலட்டன் அப்படின்ட்டு இவனை பார்த்தீங்கன்னா கிட்ட போயிருக்கு. திடீர்னு அது கண்ணில் பார்த்தா திடீர்னு லைட் என்னடா அப்படின்னு பார்த்தா அங்கேருந்து ஒரு மெக்கானிக் சிஸ்டம் ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சு. ஸோ இவன் போகிற இடத்துக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் மாதிரி வந்து கத்தி திருச்சிட்டு வந்துட்டு இருக்கு. அந்த இடத்துல இந்த இடத்துல பார்த்து இவன் டைமென்ஷன் ஒட்டச்சிட்டு போனது எதுவுமே முடியாது. ஒரு இடத்துல வந்து சரி ஓடனா முடியாதுன்ட்டு அவன் என்ன பண்ணுறான், திரும்ப அந்த ஸ்கெலட்டன்டே போக ஆரம்பிக்கிறான். அந்த ஸ்கெலட்டன் எப்படியாவது அபகரிஸ்டா போகுதுன்ட்டு திரும்ப பார்த்தீங்கன்னா ஸ்கெலட்டன் நோக்கி போயிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நான் வந்து சக்ஸஸ் ஆக போகிறேன் அப்படின்ட்டு அவனு எடுக்க போகிற நேரத்தில் பார்த்தா திடீர்னு சைடில் வந்து அட்டாக் பார்த்தா அவன் ஃபேஸ் வந்து அவன் ஃபேஸுக்கு மாஸ்கையும் தெருக்கி விட்டுருது. அவன் கையில் குத்துவோம் அந்த பிளட்டு வந்து வந்து ஸ்கெலட்டனில் பட்டுருச்சு இந்த இடத்துல. அவன் பிளட்டு தெரிச்சிட்டு அவனு பின்னாடி போயிடுவான். சே என்னடா அப்படி ஆச்சு. இந்த இடத்துல அந்த பிளட்டை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஸ்கெலட்டன் அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் ஆரம்பிச்சிடும். இதை பார்த்து எல்லாம் மிரண்டுவானுங்க. அதில் வந்து ஒரு சவுண்டு சோ சோனிக் ஸ்கில்லு பார்த்தீங்கன்னா தெரிச்சிட்டு வந்துட்டு இருக்கா. அந்த சவுண்டு வேவாலே பார்த்தீங்கன்னா அதில் மாட்டம் எல்லாம் சரிச்சிட்டு போகிறவங்க எல்லாம் ரத்தமும் சத்தையாக போயிட்டு இருக்கா. இதை பார்த்து எல்லாம் மிரண்டு போயிட்டு இருக்கு. என்ன வகை ஸ்கில்றான்ட்டு எல்லாருமே ஷீல்டு போட்டு பார்த்தீங்கன்னா அது ப்ரொடெக்ட் பண்ணுறக்கா. அந்த ஸ்கில்லு போகிற போக்கில் இருக்கிற வீக்கான எல்லாருமே கொண்டுட்டு போகுது. ஒன்லி பவர்ஃபுல்லான பீப்புள்ஸ் மட்டும் தான் நிற்கிறாங்க. ஒரு கட்டத்தில் போய் அந்த வேவ் ஸ்கில் நின்றுட்டு இருக்கு. ஹீரோ நினச்சிக்கலாம். ஸோ இந்த டூஸும் கூட ஸ்கெலட்டனோட வேவ் ஸ்கில் இந்த லெவலுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கா. இந்த மாதிரி சொல்லிட்டு ஓல்டு கோஸ்ட் என்னடா பண்ணி தொலைச்ச, உன்னால எத்தனை பேர் திரும்ப உயிர் போயிட்டாங்க அப்படின்ட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓல்டு கோஸ்ட் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க. ஸோ ஓல்டு கோஸ்ட்டுக்கு என்ன சொல்றதுன்னு அவனுக்கு தெரியல. அவனு சொல்லிட்டு இருக்கான், ஏன் ஆளுங்க தான் முதல்ல இருந்துச்சுன்னா இது ஒரு அன்எக்ஸ்பெக்டட் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஒன்று கேட்பான், நீ தானே வந்து இதை ஆக்டிவேட் பண்ணி விட்ட, ஸோ உனக்கு தானே இப்போ தெரியும், தேவையில்லாம எல்லாரும் பிரச்சனை ஏற்றி விட்றா அப்படின்னா எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து கொல்லணும், நம்ம ஆளுங்க நிறைய பேர் கொண்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இடத்துல ஓல்டு கோஸ்டெல்லாம் இருக்கான். ஸோ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அந்த ஸ்கெலட்டன் மட்டும் நம்ம டிஃபீட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஸோ அந்த ரிவார்டுமே வந்து நம்ம வந்து பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கான். அந்த இடத்துல யாரும் பிரைன் வாஷ் பண்ணுறான். ஹீரோ நினைக்கிறான், இவன் ஏன் இந்த அளவுக்கு வந்து ஸ்கெலட்டன் வருங்கிறான், அப்போ இதில் ஏதாவது ஒரு ட்ரெஷருக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்ட்டு ஒன்பது யோசிச்சிருக்கான். அந்த ஸ்கெலட்டனே ஒரு ஃபுல் ட்ரெஷர் தான், வெறும் ஏழு மட்டும் தான் இருக்குன்னு நினச்சிருக்காங்களா. ஸோ நீ சொல்றது கரெக்ட் தான், ஆனால் உண்மையிலேயே வந்து டூஸ் அங்கே தோக்கடிக்க முடிய மாட்டேன் எல்லாம் பேசிட்டு இருக்கோம். உடனே பார்த்தீங்கன்னா ஒருத்தன் கிளம்ப இருக்கிறான். ஒரு குறிப்பிட்ட பேர் கிளம்ப ஆரம்பிக்க, ஐயோ ரொம்ப லேட் ஆச்சு அப்படின்னு இப்போ தான் எல்லாம் புரிய ஆரம்பிக்குது. என்னடான்னு பார்த்தா சுற்றிக்கிற அந்த ஸ்கெலட்டன் பார்த்தீங்கன்னா டைமென்ஷன் ஓட்டைய ஆரம்பிக்க, இங்கே தப்பிச்சு போகணும்னு நினச்சி எல்லாரும் சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இந்த டைமென்ஷன் மாதிரி உருவாக்க ஆரம்பிச்சு எல்லாரும் இந்த இடத்துல இல்லை இல்லைன்னு போது வெடிச்சு சத்த ஆரம்பிச்சு அவங்க பிளட் மொத்தம் தெரிச்சிட்டு இருக்கு. தெரிச்சிட்டு இருக்கு, எல்லா ரத்தமும் சுற்றி இருந்து சூழ்ந்துகிட்டு இருக்க. எல்லாரும் ஓல்டு கோஸ் என்னடா பண்ணி சொல்லிச்சு, என்ன நடக்குதுடா எங்க இருக்க, எனக்கு எப்படி தெரியும் அப்படின்ட்டு அவனுமே ஒன்றும் தெரியாம இருக்கான்.
அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா பெட்டுமே பார்த்தீங்கன்னா டூஷங்க அவர்கிட்ட வந்து எக்ஸா ஆகிட்டு ஹீரோ வந்து எல்லாம் ஜாக்கிரதையா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கா. எல்லாருமே அவங்க பவர் வந்து உடம்பு ஃபுல்லாக போர் பண்ணுறா. அவன் சொல்லிட்டு இருக்கிற எந்த ரூயின்ட்டு உடஞ்சிருச்சு, எல்லாரும் சாகுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த இடத்துல ஸ்கெலட்டன்லேருந்து ஒரு வாய்ஸ் கேட்டுக்கிட்டு இருக்கா. அந்த பிளட் அடிச்சு ரொம்ப பயங்கர கொடூரமாக இருக்கும். அந்த ஸ்கெலட்டன் ஆக்ட் ஏந்துருச்சு. அது மேலே பார்த்தீங்கன்னா பிளட் மிஸ்ட் பார்த்தீங்கன்னா சூழ்ந்துக்கிட்டு இருக்கு. இதை பார்த்ததுல மிரண்டு போயிடணும் இதில். ஸோ நம்ம வந்து கண்டிப்பாக ஒன்றா சண்டை போட்டால் தான் வந்து பண்ணுவோம். இது வேறு சோல் இல்லை ஸ்கெலட்டன் டூஷங்கிற ஸ்கெலட்டன் தான், ஒன்றா சண்டை போட்டால் கண்டிப்பாக வந்து ஜெயிச்சிடறா அப்படின்னு சொல்லிட்டு அவர் மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. உடனே ஹீரோ சொல்லுவான், ஸோ நீ தான் ஆரம்பிச்சது, நீயே ஃபர்ஸ்ட் போ அப்படின்னா அவங்க ஃபயர் வேலை டேங்க்ஸ் எங்குமே அதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி சியோயான் கண்டிப்பாக உன்னை நான் வந்து இதுக்கு நான் கண்டிப்பாக பழி வாங்கலாம் சொல்லிட்டு இருக்கேன். சரி ஓகேப்பா இதை வந்து விட்டு நானே முதல்ல போய் அட்டாக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓல்டு கோஸ்ட் இந்த இடத்துல அட்டாக் பண்ணிருக்கேன். அந்த இடத்துல பிளட் வந்து போக போக அதிகமாயிட்டு இருக்கு, ஏதாவது பண்ணி தொலைடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் அந்த இடத்துல. ஸோ சீக்கிரமாக போய் அட்டாக் பண்ணுறா ஓல்டு கோஸ்ட் அப்படின்னு எல்லாருமே ஓல்டு கோஸ்ட் திட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இவனுமே பார்த்தா அட்டாக் பண்ண கிட்ட போயிட்டு இருக்க. உடனே பத்தி பெரிய சோல் ஆடுற அந்த ஸ்கெலட்டன் சிங்கிள் ஹேண்ட்ல சிங்கிள் விரல்ல தடுக்குது அந்த அட்டாக். உடனே அவன் இருக்கிற அந்த வெப்பம் அவனோட வெப்பன் வச்சு பார்த்தா வந்து புட்டிக்க பக்கம் அது அசால்ட்டாக மின்னல் வேகத்தில் வந்து மூக ஆரம்பிக்கிறது. இடத்துல ஒரு இடத்துல நிறைய சூழ்ந்துட்டு இருக்கு. திரும்ப ஒரு பாறை பார்க்க இருக்கு. அந்த இடத்துல கோயில பெரிய பிளாஸ்ட் வந்து எல்லாமே டைம்ஸ் உடச்சு வந்து திருச்சி போயிட்டு இந்த பவர் கொட்டூரமாக இருக்கு. இந்த இடத்துல ஓல்டு கோஸ்ட் இருந்தவன் அவன் கத்தியை வச்சு அட்டாக் பண்ணான், அதையுமே சிங்கிள் விரல்ல வந்து தடுக்குது அந்த ஸ்கெலட்டன். இந்த இடத்துல பார்த்தா ரெண்டு பேரும் ஃபைட்டு இந்த இடத்துல கொடூரமாக போயிட்டு இருக்கேன். ஸோ சிங்கிள் ஹேண்டடாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஸ்கெலட்டன் வந்து ஓல்டு கோஸ்ட் சமாளிச்சுக்கிட்டு இருக்கு. ஒட்டுனே பார்த்தீங்கன்னா கையில் பார்த்தீங்கன்னா ஒரு பால் மாதிரி உருவாக்கி அதுல இருந்து எக்கச்சக்க அட்டாக் பார்த்தா ஓல்டு கோஸ்ட் நோக்கி அடிச்சுக்கிட்டு இருக்க. ஓல்டு கோஸ்ட் திருச்சிட்டு போயிட்டு இருக்க அந்த இடத்துல. இது ரொம்பவுமே பவர்ஃபுல்லாக இருக்கலாம், தயவு செஞ்சு சண்டை போட்டு தொலைங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு இவனு கத்திக்கிட்டு இருக்கா. ஆனால் இவனை வர மாதிரியே தெரியல. முதல்ல இருந்து இவனோட பவர் வந்து பார்க்கணும். ஸோ கண்டிப்பாக நம்ம எல்லாருமே சண்டை போடுது ஆகணும் அப்படின்னு பேசிட்டு இருக்க இந்த இடத்துல வந்து ஸோ ஹீரோ போவா ஒரு லிட்டில் ஃபெட்டாக இருக்கும். இது லிட்டில் ஃபெட் டாக்டர் சொல்லுவாங்க, இது ரொம்ப ஆபத்தாக நீ போகாத வேணாம் அவனுக்கு, இல்லை கண்டிப்பாக இதில் ஏதாவது ரிவார்ட் கிடைக்கும் நினைக்கிறேன், இது கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்கணும்னு நம்புறேன், நீ இங்கே சேஃபாக இரு அப்படின்னு சொல்லிட்டு லிட்டில் ஃபெட் டாக்டருக்கு ஒரு ஐஸ் ஒன்று வச்சுட்டு தலைவனை பார்த்தீங்கன்னா சண்டை போடுறதுக்காக போகாருங்க. நெக்ஸ்ட் மட்டும் ஓல்டு ஸ்டடியோ இருக்கா. உடனே அந்த ஸ்கெலட்டன் மட்டும் அடுத்த ஸ்கில் யூஸ் பண்ணுது. ஒரு பெரிய எனர்ஜி பார்த்தெல்லாம் வந்து கேதர் பண்ணிருக்கோம். இதை பார்த்தா ஓல்டு கோஸ்ட்டுக்கு உள்ள வந்து நடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அதை பட்டா சத்தியமா அவன் அதே இடத்துல போசிங்க செத்து போயிடுவான். அந்த அட்டாக் வந்துகிட்டு இருக்க ஓல்டு கோஸ்ட்டும் மரண பயம். நல்ல ஹீரோ மொத்த கொண்டு நாலு பேர் வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அது வந்து தடுத்து போயிடும். டைமண்ட்ஸ் ஓப்பன் பண்ணி அவ்வளோ பேர் அட்டாக் வந்து உள்ள அமுச்சு விட்ருவாங்க. ஓல்டு கோஸ்ட்டுக்குள்ள இப்போதான் உயிரே வந்துச்சு, நல்ல வாழ எப்பயாவது வந்தாருங்களே அப்படின்ட்டு இந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஸ்கெலட்டன் நாலு பேர் சொந்த தோக்கடிக்க முடியும்னு இருக்கு. எல்லாருமே அட்டாக் பண்ண பாருங்க. உடனே பார்த்தீங்கன்னா அந்த ஃபீனிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஐஸ் வேலிஸ் ரெண்டு பேரும் ஒரு ஃபார்மேஷன் போட்டுக்கிட்டு இருக்கா. அதுல ஜக்கச்சட்டாக அடிச்சிட்டு இருக்கு. ஸோ ஹீரோ ஓல்டு கோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஷார்ட் ரேஞ்ச் அட்டாக் அட்டாக் பண்ணாலும் ஒட்டு ஒன்றுமே வேலைக்கு ஆகல. அந்த ஸ்கெலட்டன் அசால்ட்டாக எல்லாருமே தடுத்து நிறுத்திட்டு இருக்கு. இந்த இடத்துல நம்ம ஃபயர் வேலையை சேர்ந்தவர் பார்த்தீங்கன்னா அவரோட ஃப்ளேம் டிராகன்ஸ் வச்சு பார்த்தீங்கன்னா வந்து அவர் திருக்கி விட்டுட்டு அதெல்லாம் கண்டுக்கிற மாதிரி தெரியல. ஸோ ஹீரோவும் நம்ம ஸோ ஓல்டு கோஸ்ட் ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி அடிச்சாலும் ஒன்றுமே இருக்கல. திடீர்னு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க சின்ன சின்ன பால்ஸை வச்சு அவன் பார்த்தீங்கன்னா லேசர் அட்டாக், அந்த ஸ்கெல்டன் லேசர் அட்டாக் மாதிரி சுற்றிக்கிற எல்லா கிரமும் அடிச்சு ஓட்டை தெரிச்சு விட்டு அந்த ரூயினை பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கிட்டு இருக்காரு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இடத்துல. ஸோ எல்லாருமே ஷீல்டு கொடுத்து வச்சு ஸோ ஹீரோ இருக்கலாம் வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவன் புதுசாக கற்றுக்கிட்ட ஸ்கில் வச்சு ஒரு ஜெயின்ட்டையே பார்த்தீங்கன்னா பின்னாடி வர வச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்கெலட்டனை தரையோட தம்பி ஆறு அமுக்க ஆரம்பிக்கிறான். ஸோ இதாண்டா கரெக்டாக நேரம் எல்லா பவர் ஒன்றா யூஸ் பண்ணலாம் சொல்லிக்கிட்டு இருக்கு. எல்லாருமே அவன் பவர் கொடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கெலட்டன் மேலே பவர் யூஸ் பண்ணிருக்க அந்த இடத்துல. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் பண்ணுறான். அந்த இடத்துல தான் ஹீரோ பார்த்து ஸோ இந்த இந்த வார்த்தைகள் அப்படின்ட்டு ஹீரோ பாரு ஹீரோக்கு ஏதோ விஷயம் தெரியுற மாதிரி சொல்லிட்டு இருக்கு. ஸோ எல்லாருமே அவங்க பவர் கொடுத்து ஒரு பெரிய பிளாஸ்ட் அந்த ஸ்கெலட்டன் பார்த்தா அதே இடத்துல அசையாமல் வந்து நிற்கிற நேரத்தில். ஸோ ஃபைனலாக தான் முடிஞ்சிட்டு இருக்கு. ஹீரோ வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறான். ஸோ அப்போ இந்த ஸ்கெலட்டனுக்குள்ளே தான் இந்த டூஷங் அவரோட ஃபுல் உடம்புமே வந்து இருக்கா. ஸோ இதுக்காக தான் இந்த ஓல்டு கோஸ்டிங் வந்திருக்கானா அப்படின்ட்டு இந்த இதில் ஹீரோ பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஏதோ புரிஞ்ச மாதிரி இருக்கு. இந்த ஓல்டு கோஸ்ட் நான் அதை போய் எடுக்க போல இருக்கா. அந்த ஸ்கெலட்டன் திரும்ப ஆக்டிவேட் ஆகுது. என்னது இது இன்னுமே உயிரோடு இருக்கா அப்படின்னு பேசிட்டு இருக்கா. ஆக்டிவேட் ஆன ஸ்கெலட்டனா பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைட்டிங் ஸ்கில்ல உருவாக்க ஆரம்பிச்சிருக்கா. உடனே இதை பார்க்குற ஹீரோ மிரண்டு போயிருக்கான். இது கண்டிப்பாக ஒரு ஃபைட்டிங் ஸ்கில் உருவாக்கும் போது ரொம்பவே கொடூரமா ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு ஹீரோ உடனே முதல்ல இங்கே தப்பிச்சு போங்கன்ட்டு எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த இடத்துல தான் ஸ்கெலட்டன்ஸ்னா ஒரு ஃபைட்டிங் ஸ்கில் வரைக்கும் பெரிய வாய் மாதிரி ஒன்று ஓப்பன் பண்ணி ஒரு அந்த இடத்துல வந்து ஒரு எனர்ஜி பால் உருவாக்கிட்டு இருக்கு. அதனோட எனர்ஜி பார்த்தீங்கன்னா சுற்றிக்கிற எல்லாருமே உள்ள இழுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குட்டி பொண்ணை தூக்கி போட்டு பியர் போட்டு தூக்கி போட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல மாட்டிக்கணும் போவான். ஹீரோ இல்லை இல்லை கண்டிப்பாக நான் வந்து இதில் மாட்டக்கூடாது. தலைவனே பார்த்தீங்கன்னா அவன் வந்து அவன் ஒரு பெரிய ஸ்லாஷ் அட்டாக் வந்து அடிப்பான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹெவன்லி ரூலர் வச்சு அந்த ஸ்லாஷ் அட்டாக் ஒன்றுமே வேலைக்கு ஆகாது. ஹீரோ கண்டிப்பாக இந்த தப்பிச்சு வந்துட்டு அவனோட அந்த தண்டர் இல்யூஷன் பாட்டு இருக்கும்போது அந்த ஒரு யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா திரும்ப ஒரு க்ளோனை வச்சு அது மூலியமா வந்து அவன் இன்னுமே ஸ்பீடாக தப்பிச்சு போயிட்டு இருக்கான். சுத்திக்கிற வீக்கானு எல்லாருமே உள்ள மாட்டாங்க. எல்லாம் என்ன ஆனான்னு பார்த்தா அந்த வாய்க்குள்ள எல்லாருமே உள்ள இருக்கானுங்க. ஸோ இந்த டூஷங் ஸ்கெலட்டன் பார்த்தா ஒரு அடி அடிக்க அதுல இருந்து ஒரு பெரிய பிளாஸ்ட் சுத்திக்கிற எல்லாரும் தெரிக்க விட்டுக்கிட்டு இருக்கிறது உள்ள இருந்து அதுல வந்து பெரிய பிளாஸ்டாக அடித்து அழிக்கிற அளவுக்கு பெருசாகுது. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோடு வந்து முடிச்சிடாங்க. ஸோ நெக்ஸ்ட் சீன் கண்டிப்பாக நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒருவேளை ஹீரோ அந்த ஸ்கெலட்டனை கொண்டு போயிட்டு மாஸ்டருக்கு கொடுத்து வந்து உடம்பா உருவாக்கிடுவானோ அப்படின்ற மாதிரி ஒரு டவுட்டாக இருக்குது. ஸோ இப்படி இருக்கலாமா அப்படின்ற மாதிரி வந்து உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துட்டு போங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், வாட்ஸ்அப் சேனல் இருக்குது, ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்டா வாட்ஸ்அப் சேனல் நான் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ப்ராப்ளம் இருக்குது. வீடியோ வந்தால் வந்த அடுத்த ஒரு அஞ்சு செகண்டில் பத்து செகண்டில் பார்க்கணுன்னா தாராளமாக அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் யாரையும் வந்து ஃபோக்க ஃபோக்கஸ் பண்ண விரும்பலை. ஓகே, இந்த வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணி. அப்புறம் இன்னொரு விஷயம் பா, ஸ்டெல்லா டிரான்ஸ்மிஷன் சீசன் ஒன் வந்து முடிச்சுவிட்டோம். ஸோ செகண்ட் சீசனுக்கு எல்லாரும் போடுங்க ப்ரோ போடுங்க ப்ரோன்ட்டு சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ அது நான் கண்டிப்பாக வந்து அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், செகண்ட் சேனல் ஸ்டார்ட். ஆனால் முக்கியமான விஷயம், செகண்ட் சேனலில் வேறு எந்த அனிமையும் நான் எடுத்து இது பண்ண மாட்டேன். அனிமி மீன்ஸ் நான் எப்படி சொல்கிறேன்னா, இந்த அனிமே போயிட்டு இருக்கும்போது வேறு அனிமே எடுக்க மாட்டேன். ஆனால் அதை நான் வே ஒரு சில வீடியோ போடலாம் நான் பிளான் பண்ணுறேன். செகண்ட் சேனலில் வீடியோ போடலாமா வேணாவா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓகே கேஸ், ஸோ இந்த வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணுங்க. பாய் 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 பாய். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற கமெண்ட்டை வந்து கொடுத்துட்டு போங்கப்பா.